கொலை வழக்குல யார் யாரு தலையிட்டு இருக்காங்க, குற்ற பின்னணி என்ன, எல்லாத்தையும் விசாரிச்சு டீட்டெயில்டான ரிப்போர்ட்டை ஆகஸ்ட் 20. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. பொறுமையா வெயிட் பண்ணுங்க. இதுல நிறைய திருப்பங்கள் இருக்கு. ஸோ அது வந்து பயங்கர சஸ்பென்ஸ்ல போகும் உங்களுக்கு. இப்போதைக்கு எதுவும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே தெரியும். பயங்கரமா தீவிரமா நடக்கும், அதுலலாம் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ அடுத்தடுத்து அவங்கள விசாரணை பண்ணுவாங்க. அவங்கள வச்சு தானுங்க அந்த வழக்கு. பாருங்க, திருநெல்வேலி சைடு இதே மாதிரி சாட்சியை வெட்டி கொன்ன ஒரு இதுல ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது அவங்களுக்கு. அதனால நீதிமன்றம் ஆனாங்க.
10 பேர் மிரட்டுறோம், அதுலலாம் கரெக்டா இருக்கு.
இன்னைக்கு 10 லட்சம் வேற அஜித்குமாரோட ஃபேமிலிக்கு இருக்குங்க. எவன் மிரட்டி என்ன பண்ண முடியுங்க? மிரட்டுறதுக்கெல்லாம் இது பண்ற நாட்களே கிடையாது.
மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
மேடம், நம்ம நேற்று நிகிதா அந்த லேடியை பற்றியும் சிபிஐ விசாரணையை பற்றியும் நம்ம போட்டிருந்தோம் வீடியோ. அது பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான வியூஸ் வந்து போயிருக்கு. அதாவது உண்மையான தகவல் நேர்த்தியாக கரெக்டாக தெளிவாக நம்ம சொன்னதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவ்வளவு நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. நேற்று இருந்த சப்ஸ்கிரைபரோட லிஸ்ட்டும் இன்றைக்கி இருக்கிற சப்ஸ்கிரைபரோட லிஸ்ட்டும் நமக்கு அப்படியே டபுள் மடங்கு இருக்குது. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்றி மேடம். எல்லாமே உங்களுடைய தகவலுக்காக தான் எல்லாமே நம்ம சேனல் படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி. அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சேனல் படிப்படியாக வளர்ந்து கரெக்டான ஒரு நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. நல்ல விஷயங்களை நல்ல விதமாக மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதற்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி மேடம்.
நன்றி சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம ஒரு புதிய தகவலை பார்ப்போம். அஜித்குமார் கொலை வழக்கை தான் நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டே வாரோம். இதுக்கு இடையில பல விஷயங்களை பற்றி நம்ம விவாதம் பண்ணினாலும் அஜித்குமாருங்கிற ஒரு அப்பாவி இளைஞன் அடித்து கொல்லப்பட்டது நம்மளால் ஜீரணிக்கவே முடியல. ஸோ அதில் இன்னைக்கு வேற எதுவும் புதிய தகவல்கள் இருக்கா மேடம்?
ஆமாம், நிச்சயமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்களோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம விஷயத்துக்கு போகலாம். ஸோ இந்த வழக்கு பொறுத்தவரை இன்னையோட கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட நீதிமன்ற காவல், அந்த 5 காவலர்களை வந்து நீதிமன்றத்தில் வச்சுருக்காங்க, நீதிமன்ற காவலில் சாரி. ஸோ அதை வந்து நீட்டிச்சிருக்காங்க. இப்போ ஜூலை 29 வரை அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ நீதிமன்ற காவலில் இருக்கும்போது சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்ணல முடியுமா?
தாராளமாக பண்ண முடியுமே. ஸோ மேபி அதுக்கு தானே பர்பஸாக அவங்கள வச்சுருக்காங்க. ஏன்னா வெளியே இது பண்ணால் அவங்க தேவையில்லாமல் வேற எங்கேயும் எஸ்கேப் ஆயிடக்கூடாது, சாட்சிகள் வந்து பிறண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நீதிமன்ற காவலில் வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து முழுக்க முழுக்க சிபிஐ வந்து விசாரிக்கிற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுலேருந்து அவங்க தப்பவே முடியாது. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளோட கோர்ட்டு வந்து சிபிஐக்கு ஆகஸ்ட் 20க்குள்ள எல்லா ரிப்போர்ட்டையும் சப்மிட் பண்ண சொல்லியிருக்கு. அதில் யார் யார் தலையிட்டு இருக்காங்க, குற்ற பின்னணி என்ன, எல்லாத்தையும் விசாரித்து டீட்டெயில்டான ரிப்போர்ட்டை ஆகஸ்ட் 20க்குள்ள நீதிமன்றம்.
சரிங்க மேடம். இப்போ ஆகஸ்ட் 20க்குள்ளனா இப்போ நேற்று இன்னைக்கு விசாரணைகள் வந்து போய்கிட்டு தான் இருக்கும்.
பாம்பேலேருந்து சாரி உயர் அதிகாரிகள் எல்லாமே வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இந்த விசாரணை வந்து எதுவும் தகவல் எதுவும் வெளிவந்திருக்கா? ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
ஸோ இப்போ தானே இனிதான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. இதில் நிறைய திருப்பங்கள் இருக்குது. ஸோ அது வந்து பயங்கர சஸ்பென்ஸில் போகும் உங்களுக்கு. இப்போதைக்கு எதுவும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே தெரிய வரும். மட்டும் இல்லை, இப்போதைக்கு அவங்க எல்லா தகவலும் வெளியிட மாட்டாங்க. ஏன்னா விசாரணை வந்து முழுவதுமாக முடியலை. ஸோ வந்து லைட்டாக கசிஞ்சாலும் வேற அந்த சாட்சிகளை வந்து டேம்பரிங் பண்ணிடுவாங்க, இல்லை தேவையில்லாமல் வேற எதுவும் அச்சுறுத்தல் வரும்னு சொல்லிட்டு இப்போ எந்த விஷயமும் வராது. 29ஆம் தேதிக்கு மேலே அவங்க இது பண்ணுவாங்கல்ல, நீதிமன்ற காவல் இது பண்ண பிறகு அதுக்கப்புறம் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்கல்ல ஆகஸ்ட் 20, அதுக்கப்புறம் ஃபைனல் ரிப்போர்ட்லாம் அவங்க கொடுத்த பிறகு தான் என்ன ஏதுன்னு வெளி உலகத்துக்கு வரும். அது வர சும்மா அவங்க அங்கங்கே ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது தேவையில்லாமல் யாரும் நம்ப வேண்டாம். இப்போ விசாரணை முழுக்க முழுக்க தீவிரமாக நடந்துட்டு இருக்கு.
ஓகே. இதில் இப்போ நிகிதாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் மேடம்?
நிகிதாவோட நிலைப்பாடு நான் அடுத்து அவங்கள விசாரிக்க வேண்டியதுதான். அவங்க படு பயங்கரமா தீவிரமா நடக்கும், அதுலலாம் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ அடுத்தடுத்து அவங்கள விசாரணை பண்ணுவாங்க. அவங்கள வச்சுதானுங்க அந்த வழக்கே. அவங்கள விசாரிக்காம என்ன பண்ணுவாங்க? அவங்கள தான் முக்கியமான விசாரணையா எடுத்து முழுக்க முழுக்க விசாரிக்க போறாங்க. ஸோ அதில் தான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூட நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நம்ம நினைக்கவே முடியாத அளவுக்கு வழக்கறிஞரும் இது கட்சியில உள்ள பிரமுகரும் நிறைய பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு வந்தது. ஸோ இதுலயும் பாருங்க நிறைய திருப்பங்கள் இருக்கு. அதை வந்து பொறுத்திருந்து பார்த்தாதான் நமக்கு புரியும்.
மேடம் இந்த அவர் டிஎஸ்பி அவரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஆமா, நம்ம மதுரை டிஎஸ்பி அவங்க சண்முக சுந்தரம் அவரை தான் சஸ்பெண்ட் பண்ணியாச்சே. சஸ்பெண்ட் பண்ணி இப்போ வேற டிஎஸ்பியே போட்டாச்சு. இப்போ என்ன அடுத்து விசாரணை வந்து அவருக்கு வரும். அது மட்டும் இல்லை, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே மேடம், இப்போ மானாமதுரைக்கு வந்து புதிய ஒரு டிஎஸ்பி வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதில் வந்து இவங்க சிபிஐ அதிகாரிகளுக்கு ஒத்துழைக்க வாய்ப்புகள் இருக்கா? ஒத்துழைப்பாங்களா?
ஆமா, கண்டிப்பா ஒத்துழைச்சு தானே சார் ஆகணும். ஸோ இதுல யார் யாரெல்லாம் விசாரணைக்கு உட்படாம, விசாரணைக்கு ஒத்துழைக்காம தேவையில்லாம ஏதாவது பண்ணுனாங்க அப்படின்னா அவங்க மேலெல்லாம் தக்க நடவடிக்கை கண்டிப்பா எடுப்பாங்க. ஸோ இது சிபிஐ அதிகாரிகளுக்கு எடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வழக்கை வந்து சூமோட்டோவா எடுத்தது வந்து நீதிமன்றம். ஸோ எல்லாமே நீதிமன்றத்தோட ஸ்ட்ரைட் பார்வையில தான் இருக்கு இந்த வழக்கோட ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னரும். ஸோ அதனால இது வந்து தீவிரமா நீதிமன்றம் இறங்கியிருக்கு. இதுல வந்து யாருமே தப்ப முடியாது. அது மட்டும் இல்லை, விசாரணைக்கு யாராவது ஒத்துழைக்கலைன்னா கடும் நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்கும்.
மேடம், இன்னும் இப்போ வந்து இந்த சாட்சிகள்லாம் மிரட்டப்படுறாங்க, அந்த மாதிரிலாம் தொடர் குற்றச்சாட்டுகள் வந்து இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்க மிரட்டுறவங்க 1000 பேர் மிரட்டுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீதிமன்றம் வந்து ஒன்றும் இது பண்ணாது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, திருநெல்வேலி சைடு இதே மாதிரி சாட்சியை வெட்டி கொன்ன ஒரு இதுல ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது அவங்களுக்கு. அதனால நீதிமன்றம் அதுலலாம் கரெக்டா இருக்காங்க. ஸோ சாட்சியை யாரும் மிரட்ட முடியாது. சாட்சிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராத அளவுக்கு நீதிமன்றம் பார்த்துக்கிடும். அதனால இதுல நம்ம சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. யாரும் மிரட்டி உருட்டிலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. 10 பேர் மிரட்டுவானாங்க. இப்போ இன்னைக்கு 10 லட்சம் பேர் அஜித்குமாரோட ஃபேமிலிக்கு இருக்குங்க. எவன் மிரட்டி என்ன பண்ண முடியுங்க? மிரட்டுறதுக்கெல்லாம் இது பண்ற நாட்களே கிடையாது. அது யாருங்க மிரட்டுவா? மிஞ்சி மிஞ்சி போனா அந்த 5 போலீஸ்காரங்களோட ஃபேமிலியில மாமே மச்சினே அவன் தானே. இன்னைக்கு 5 கோடி பேர் தமிழ்நாட்டுல ஃபுல்லா அஜித்குமார் ஃபேமிலிக்கு நிக்குது. அஜித்குமார் அந்த ஒத்த கொலைக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அன்னைக்கு 5 கோடி பேர் தமிழ்நாட்டுல நிக்கிறாங்களா? அதை என்ன சொல்லுவீங்க நீங்க?
அதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி சார்.
நன்றி.